அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் உமர். நான் என்னோடய பழைய பெயர் சந்திரமௌலி. நான் இஸ்லாத்துக்கு வந்து 4 வருஷம் ஆகுது. ஸோ எங்கள் வீட்டில் எங்கள் பேரண்ட்ஸ் அப்புறம் எனக்கு ஒரு அண்ணா இருக்காங்க. எல்லாருமே நாங்கள் இஸ்லாத்துக்கு தழுவி வந்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஹியூமன் பாடியை பற்றி ஒரு விஷயம் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? நம்ம ஹியூமன் பாடியில் உங்களுக்கு எலும்புகள், போன்ஸ், எலும்புகள் எல்லாமே தெரியும். நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 இது ஒரு பேர் சொல்லுவோம், விலா எலும்பு அந்த மாதிரி நிறைய சொல்லுவோம். ஆனால் நம்ம உடம்புல ஆக்சுவலி மொத்தம் எத்தனை போன்ஸ் இருக்குது, எத்தனை எலும்புகள் இருக்குது, ஸோ அதை பற்றி ஒரு சின்ன இது பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி ஜாயிண்ட் போன்ஸ் அப்படின்னு என்னென்னு பார்ப்போம். இந்த ஜாயிண்ட்டில் இருக்கிற போன்ஸ் தான் அப்படி சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மணிக்கட்டு இங்கே ஜாயிண்ட்டில் இது வந்து ஒரு ஜாயிண்ட் போன். ஸோ எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ஜாயிண்ட் இருக்கோ இங்கே ஒரு ஜாயிண்ட் போன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இது எல்லாமே ஜாயிண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஹியூமன் பாடியில் கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்குன்னா 360 ஜாயிண்ட் போன்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி ஜாயிண்ட் போன்ஸ் இருக்குன்னு முன்னாடியே தெரியும், முன்னாடியே தெரியும். பட் அது கவுண்ட் எக்ஸாக்டாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக தான் 19th and 20th சென்ச்சுரியில் தான் கண்டுபிடிச்சாங்க. ஸோ அது எவ்வளோனா 360 ஜாயிண்ட் போன்ஸ். இதுக்கு 360 என்னதுன்னா ஜாயிண்ட் போன்ஸ் தான். ஸோ நான் மற்ற போன்ஸ் அது மாதிரிலாம் எதுவும் சொல்லலை. மொத்தம் அந்த ஜாயிண்ட் ரெண்டு எலும்புகளை இணைக்கிற அந்த ஜாயிண்ட் போன்ஸ் மொத்தம் 360 இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து அப்போலேருந்தே ஒரு ஹிஸ்ட்ரிலேயே வந்து எப்படி இருக்குன்னா, ஏன்ஷியன்ட் டைம்ஸ்லேருந்தே இதை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. பட் எக்ஸாக்ட் கவுண்ட் இல்லை. For example 460 to 370 BC before கிரைஸ்ட்லேயே creek காலத்தில் வந்து இதை பற்றி பேசியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஜாயிண்ட் போன்ஸால் தான் நம்மளுக்கு ரெண்டு எலும்பு ஒன்றா இணையுது. ஸோ இந்த மாதிரி நம்ம உடம்புல வந்து ஜாயிண்ட் போன்ஸ் நிறைய இருக்குது இந்த மாதிரி சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் அவங்களுக்கு அந்த எக்ஸாக்ட் கவுண்ட் தெரியாது, ஏன்னா அவங்களால கவுண்ட் பண்ண முடியாது. இப்போ ஒரு போன்ஸை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரு எலும்பு கூடு வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால் அப்போது அதை பண்ண முடியல. அப்போ இருக்கிற டெக்னாலஜி அந்த மாதிரிலாம் வச்சு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அது அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கோல்டன் ஏஜ்னு சொல்கிற வர ஒரு மீடியவல் டைம். ஸோ அது வந்து 980லேருந்து 1037 CEன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப பிற்காலம், ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து கண்டுபிடிக்கிறாங்க இதோட கொஞ்சம் அட்வான்ஸ்மெண்ட். ஸோ அந்த ஹியூமன் அனாட்டமி அவங்க ஃபுல்லாக சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் முன்ன இருந்ததோட கொஞ்சம் அட்வான்ஸ்மெண்ட் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 16th to 19th சென்ச்சுரியில் யூரோப்பில் இருக்கிற சயின்டிஸ்ட்லாம் வந்து இதுக்காக தனியாக வந்து ஒரு ரிசர்ச் ஆரம்பிச்சு ஸோ அதை இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ முன்ன கண்டுபிடிக்காத முடியாததெல்லாம் அடுத்த வர வர சென்ச்சுரிஸில் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ கடைசியாக இது எப்போ இந்த கவுண்ட்டை ஃபைனல் பண்ணாங்க அப்படின்னா 19th and 20th சென்ச்சுரியில் தான் கண்டுபிடிக்கிறாங்க.
இந்த மாதிரி நம்ம உடம்புல வந்து அவங்க ஃபுல் ஸ்கெலிட்டன் பாடியை எடுத்து அவங்க பார்க்கும்போது ஒவ்வொரு ஜாயிண்ட்டாக கால்குலேட் பண்ணும்போது 360 ஜாயிண்ட்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து அவங்க ஒரு ஸ்கெலிட்டனில் மட்டும் பார்க்கல, நிறைய ஸ்கெலிட்டன் சிஸ்டம் வச்சு பார்க்கும்போது எல்லாத்துலேயும் எவ்வளோ இருக்குன்னா 360 இருக்குது. ஸோ இப்போ நார்மல் ஒரு மனுஷனுக்கு 360, ஓகேங்களா? ஸோ அப்புறம் தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க இந்த மாதிரி 360 போன்ஸ் இருக்குது அப்படின்னு பண்ணும்போது தான் அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம் இருக்குது. என்ன அப்படின்னா, இஸ்லாத்தில் ஹதீஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ ஹதீஸ்னால் என்னென்னா, முகமது ப்ராஃபெட் இருக்காங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்களோட வார்த்தைகள்லாம் அதில் பதிவு செஞ்சுருப்பாங்க. ஸோ குர்ஆன் எப்படி அல்லாஹ்வோட வார்த்தையோ அந்த மாதிரி ஹதீஸ் வந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வார்த்தைகளெல்லாம் அவங்க ஒரு புத்தகமாக அதில் போட்டிருப்பாங்க. ஸோ அதில் என்ன வருது அப்படின்னா, சாலிஹ் முஸ்லிம் அதில் 1007வதுல ஃபஸ்ட் பாகம் அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிஷா ரலி அல்லாஹ் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, அதாவது ப்ராஃபெட் சொன்னதாக சொல்கிறாங்க. ப்ராஃபெட் என்ன சொன்னாங்கன்னா, எல்லா ஆடமோட எல்லா குழந்தைங்களுக்கும் 360 ஜாயின்ட்ஸ் போன்ஸ் இருக்குது, அவங்க வந்து 360 ஜாயிண்ட் போன்ஸால் தான் உருவாக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ராஃபெட் சொன்னதாக அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, கரெக்டாக எக்ஸாக்ட் கவுண்ட், அவங்க வந்து ஆவரேஜ் இல்லை ஒரு அப்ராக்சிமேட் அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. ஸோ எக்ஸாக்டாக 360 ஜாயிண்ட் போன்ஸ் இருக்குன்னு சொன்னதாக சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து எப்போனா இப்போ 28th சென்ச்சுரியில் அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரோன்னா, எப்படி ஒரு மனிதர் 1400 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மனிதரால் எக்ஸாக்ட் கவுண்ட் சொல்ல முடியுது, அவங்களால பார்த்துருக்க முடியாது. இப்போ ரசூலுல்லாஹ் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்க ஒருத்தவங்க இறந்த உடனே அவங்க ஸ்கெல்டல் பாடி அவங்க எடுத்து அவங்க ஒவ்வொரு போன்ஸாக கால்குலேட் அப்படிலாம் பண்ணதில்லை. அவங்க வந்து எழுத தெரியாது, அவங்களுக்கு படிக்க தெரியாது. இறைவன் கொடுத்த அறிவில் அவங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி 360 போன்ஸ் இருக்குது அப்படின்னு. ஸோ அதை இப்போது 28th சென்ச்சுரியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு அந்த ஹதீத் வந்து நான் திருப்பி சொல்கிறேன், சாலிஹ் முஸ்லீமில் 1007 1007th அந்த ஹதீஸில் இது அப்படி குறிப்பிட்டிருக்கும். இது வந்து அத்தன்டிக் ஹதீஸ் ஆக்சுவலி. ஸோ நீங்கள் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். நிறைய ரிசர்ச்சர்ஸ் இதுக்கு வந்து அவங்க பப்ளிகேஷன்ஸ், புக்கு இது மாதிரிலாம் போட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரிலாம் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இஸ்லாத்தில் இறுதி வேதமான இந்த திருக்குறானை நீங்கள் படித்து பாருங்கள். அதில் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். இப்போ நான் சொல்லும் போதே எப்படி இதெல்லாம் பாசிபிள் அந்த மாதிரி இருக்கும். பட் இது வந்து ஒன்று தான். இந்த மாதிரி இந்த குரானில் பல அத்தாட்சிகள், எக்ஸாம்பிள்ஸ், மிராக்கிள்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது. உங்களுக்கு சயின்ஸ் பிடிக்கும்னா அது கண்டிப்பாக படித்து பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகும். ஸோ இந்த திருக்குரான் உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுப்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.